தற்போதைய அண்மைச் செய்தி. சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு வீட்டை முற்றுகையிட்ட தற்காலிக பொதுப்பணித்துறை ஊழியர்கள். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்காத நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வீட்டை தற்காலிக பொதுப்பணித்துறை ஊழியர்கள் முற்றுகையிட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்காத நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வீட்டை தற்காலிக பொதுப்பணித்துறை ஊழியர்கள் முற்றுகையிட்டுள்ளனர். தற்போது அங்கு என்ன மாதிரியான சூழல் இருக்கு? கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக. அதாவது திமுகவோட அனைத்து தேர்தல் அறிக்கைகளையும் வந்து நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறது. குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறது. அந்த வகையில பொதுப்பணித்துறையில 1458 பேர் வந்து தற்காலிக ஊழியர்களா பணிபுரிந்துட்டு வர்றாங்க கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். கடந்த 4.5 ஆண்டுகள் ஆக பல முறை பொதுப்பணித்துறையில தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி பல முறை புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால தற்போது பசுமை வழிச்சாலையில் உள்ள நிதியமைச்சர் தங்கம் தென்னரசின் வீட்டை தற்காலிக ஊழியர்கள் தற்போது முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அது பொதுப்பணித்துறையாக இருந்த இந்த துறையை வந்து நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை என இரண்டு துறையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பொதுப்பணித்துறையில் இருந்த இந்த 1400க்கும் மேற்பட்ட ஊழியர்களை நீர்வளத்துறைக்கு மாற்றி இருக்கிறது இந்த அரசு. கடந்த 4.5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நீர்வளத்துறைக்கு மாற்றப்பட்ட இவர்கள் வந்து ஒவ்வொரு ஏரிகள், அணைகள் என அதை அனைத்தையுமே பராமரிக்கும் பணியில முக்கிய பணியா பணிபுரிஞ்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தற்காலிக ஊழியராக இருக்கக்கூடிய தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த சட்டமன்றத்தின் தேர்தலின் போது முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வாக்குறுதியை வந்து சந்திச்சார்கள். அப்போது கண்டிப்பாக திமுக ஆட்சி அமைந்தவுடன் உங்களை பணி நிரந்தரம் செய்வோம் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த 4.5 ஆண்டுகளாக இது இவர்களை பற்றி கொஞ்சமும் கண்டுகொள்ளாமல் இருந்ததால் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் இன்று காலை பசுமை வழிச்சாலை உள்ள தங்கம் தென்னரசன் வீட்டை வந்து முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வருகிற இந்த அமைச்சரவை கூட்டத்தில் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தற்போது இந்த முற்றுகை போராட்டம் ஆனது நடைபெற்று இருக்கிறது. இந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தற்காலிக தொழிலாளர்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. கடந்த திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையை வந்து தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற வேண்டும். நாங்க பல முறை போராட்டம் நடத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 4.5 ஆண்டு முடிந்து தற்போது ஆட்சி முடிவுறும் தருவாயில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தற்போது இந்த முற்றுகை போராட்டமானது நடைபெற்று வருகிறது.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.